பேரில் வந்து சேலமில் நம்மள இயற்கையான உட்பொருட்கள் மட்டும் வச்சு தின்பண்டங்கள், அதாவது பிஸ்கெட்ஸு, ஆர்கானிக் பிஸ்கெட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
300 கிராம் பாக்கெட்.
அதே மாதிரி இலந்த வடையும் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பிஸ்கெட் வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ 9 வெரைட்டி அவைலபிள் இருக்குது.
இஞ்சி வெரைட்டியோட தான் இது.
நம்ம பாரம்பரிய அரிசிகள்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி பிஸ்கெட்டு.
மாத்திரை டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி பச்சை மிளகா
கருப்பு கவுனியில் வந்து இயற்கையான உட்பொருட்கள் மட்டும் வச்சு தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். கருப்பு கவுனியில் கருப்பு கவுனி அரிசி மாவு போட்டிருக்கோம்.
இல்ல இல்ல பாருங்க, பச்சை மிளகான்னா காரம்
அதே மாதிரி தேங்காய், ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு ஸ்பெஷல் நம்ம ஆட் பண்ணுறோம். கருப்பு கவுனி இது பூங்கார் அரிசியில் பிஸ்கெட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆவாரமும் ஜீரகமும் சேர்த்து பண்ணியிருக்கோம்.
பச்சை மிளகான்னா மாறி
இது நாட்டு சர்க்கரை அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம சிறுதானியங்கள்னு பார்த்தீங்கன்னா கம்பு, ராகி, திணையில பண்ணிட்டு இருக்கோம். திணையில வந்து என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா தேன் வாழை சேர்த்து பண்ணியிருக்கோம்.
பச்சை மிளகான்னா ஸ்வீட்னா இல்ல பூண்டு கவுந்தி
தேன் வாழைப்பழம் சேர்த்து பண்ணியிருக்கறனால இதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ கம்பு வந்து நம்ம வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லது.
மூடி எதனா மாறிடுச்சா?
கம்பு கடலை வந்து இதோட சுவையை இன்னும் கூட்டி கொடுக்கும். அதனால நம்ம கம்பு கடலை சேர்த்து அதேவா பேரோ வச்சுருக்கோம். இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து வந்து நமக்கு ரொம்ப போன் எல்லாமே எலும்புகளுக்கு, இடுப்பு எலும்புகளுக்கு எல்லாருக்குமே, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இடுப்பு எலும்பு எல்லா எலும்புகளுக்கும் பலம் கொடுக்கறதுனால நம்ம கருப்பு உளுந்துல முன்னாடி களி செய்வாங்க.
ஆமாங்க, மந்த்லி செகண்ட் சண்டே சாதாமா இருக்கும். கீழே போட்டு டேபிள் சேர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
அந்த களி வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுவோம்.
உணவு திருவிழாக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
முன்னாடி இப்போல்லாம் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றது, செக்கு எண்ணெய்கள் பயன்படுத்துறது, இதெல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து புதுசாக இருக்குது.
அதுக்கு முன்னாடி கீழே சாதாரணமா
பெரியவங்க வந்து அதை பழக்கப்படுத்துறதுக்காக அதுக்காகவே நாங்கள் இந்த பிஸ்கெட்டில் வந்து ஆட் பண்ணனால அதில் இருக்க டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவங்க நார்மலாக வந்து வீட்டில் செய்கிறதையும் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
அதே மாதிரி புளிச்சக்கீரை, புதினா, கொத்தமல்லி டேஸ்ட் பாருங்க.
இப்போ நம்ம களி செய்கிறது அது புதுசாக களியாக கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க பார்வை கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்.
நாங்க வந்து இது வந்து
அதே நம்ம பிஸ்கட் வடிவில் கொடுக்கும்போது பிஸ்கட் பழக்கப்பட்ட பொருளாக இருக்கிறதுனால அதை நம்ம ஈஸியாக எங்கேனாலும் வெளியில் எடுத்துகிட்டு போய்க்கலாம், ஸ்கூலுக்கும் போட்டு அனுப்பலாம், வந்து ஸ்நாக்ஸாக எங்கேனாலும் ட்ராவல் பண்ணுறவங்க சாப்பிட்லாம்.
கலக்கிற இது வந்து 5 மணி நேரம் ஆகும். ஒரு டபராவில் ஏற்றி இறக்கணும்னா 5-6 மணி நேரம் ஆகும்.
இப்போ நம்ம சாப்பாடு தான் சாப்பிட்ணும் அப்படி இல்லாமல் நம்ம இந்த பொருள்களை நம்ம இயற்கையான பொருட்கள் மட்டும் வச்சு பண்ணியிருக்கனால நம்ம எங்கேனாலும் இது ஈஸி கேரிங்காக எடுத்துகிட்டு போய் நம்ம வச்சு ஈஸியாக வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம், கொண்டு வந்துக்கலாம், எங்கேனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
அந்த ப்ராசஸ் அப்படியே சுண்டு வந்து இறக்கணும். அதே மாதிரி இன்ஸ்டன்ட் சத்து மாவு இருக்கு. சிறுதானியம் சத்து மாவு, நாட்டு சர்க்கரை எல்லாமே இருக்கு.
உணவே கிடைக்காத இடங்கள்ல கூட நம்ம பிஸ்கெட் வந்து நம்மளுக்கு ஒரு ஊட்டமாகவும் இருக்கும், நம்மளுக்கு வயிறு ஃபில்லான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், ஒரு சாப்பிட்ட ஒரு திருப்தியும் இருக்கும்.
நீங்க அப்படியே வெறுமனே கூட சாப்பிடலாம். பால் ஊற்றி வெறும் சுடு தண்ணி கூட காய்ச்ச வேண்டிய அவசியமா இல்லை. சுடு தண்ணி கூட தேவையில்ல, பச்சை தண்ணியை கலந்து அப்படியே சாப்பிடலாம்.
அதுக்காக தான் நம்ம புதுசாக கொடுக்கணும் அப்படின்னு பிஸ்கெட்டில் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தோம்.
சிறுதானியம்
அப்போ நம்ம இன்னொரு வெரைட்டி, நம்மளோட வெரைட்டி பார்த்தீங்கன்னா புதினா. புதினா வந்து கொஞ்சம் சால்ட்டி ஃப்ளேவர் இருக்கும். கொஞ்சம் இனிப்பும் உப்பும் கலந்த ஃப்ளேவரில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு விரும்புகிறவங்களுக்காக நம்ம இந்த சுவையை வந்து கொடுத்துருக்கோம்.
அது பூண்டு 300 கிராம் பேக்கிங்.
இதில் மின்ட்டு புதினாவும் சேர்த்துருக்கோம், உப்பு இந்து உப்பு கலந்துருக்கோம், நம்ம நாட்டு சர்க்கரையும் இதில் போட்டிருக்கோங்கிறனால ரெண்டு சுவையுமே இருக்கும். இப்போ நம்ம முக்கியமாக நம்ம சீசனில் அந்தந்த சீசனில் விளையிற பழங்களை வந்து நம்ம அந்தந்த சீசனில் சாப்பிடணுங்கிறத வலியுறுத்துறது மூலமாக நம்ம பலாப்பழத்தை வந்து முக்கியமாக போட்டு செஞ்சுருக்கோம்.
நீங்க போலூருங்களா? கொரியர் உண்டு. நீங்க செகண்ட் சண்டே மந்த்லி வரும்போது கூட இங்க ஸ்டால் இருக்கும்.
இப்போ 2-3 மாதத்துக்கு நம்ம இந்த பலாப்பழ பிஸ்கெட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
ஜூன் வரைக்கும் கிடைக்கும். திரும்ப அடுத்த வருஷம் மார்ச் வந்து பலாப்பழ சீசனில் தான் நாங்கள் இதை தயார் பண்ணுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதத்தோட ஸ்பெஷல்னு சொல்லலாம். அப்புறம் நம்ம ராகி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆமாங்க.
இதில் வெள்ளரி விதை, பூசணி விதை நம்ம சேர்த்துருக்கோம்.
அது ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு ரேட்டுங்க. ஏன்னா பூண்டு இப்போ ஏறுறதுனால உரிச்சு எல்லா ப்ராசஸும் நாங்கள் தான் பண்ணுறோம்.
இதில் நம்ம நாட்டு விதைகளை வந்து சேர்த்தி செஞ்சுருக்கோம். இப்போ பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்கலாம். அது வந்து எடுத்துக்கலாம், தப்பில்லை. இருந்தாலும் நம்ம பாரம்பரிய விதைகளை நம்ம நிறைய மறந்துட்டோம்.
ஃபுல்லு ஹோம்மேட் ப்ராடக்ட்.
அதை நம்ம எடுத்து சொல்லணும், அதை நம்ம பயன்படுத்தணுங்கிற விதமாக நம்ம ராகியில் வந்து நம்மளோட நாட்டு விதைகளை வந்து பயன்படுத்தியிருக்கோம்.
ஆயில் கண்டென்ட்டு கம்மி, எல்லாமே கம்மி குவான்டிட்டி, டேஸ்ட் கூட இருக்கு பாருங்க. அதே மாதிரி மில்லட்ஸ் சத்து மாவு, இன்ஸ்டன்ட் சத்து மாவு, ராகி மாவு இருக்கு.
கருப்பு உளுந்துல நல்லெண்ணெய் போட்டிருக்கோம், கூடவே முந்திரியும் டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணியிருக்கோம்.
நீங்க டேஸ்ட் பாருங்க.
இப்போ நம்மக்கிட்ட 9 வெரைட்டி பிஸ்கட் இருக்குது.
இல்ல இல்ல, நீங்க வாங்குங்க அப்புறம்.
இனி அடுத்தடுத்த சீசனில் வர பழங்களையும் நம்ம ஆட் பண்ணி பண்ணலாம். நம்மக்கிட்ட இலந்த வடையும் இருக்குது. இலந்த வடை பார்த்தீங்கன்னா இலந்த பழத்துல நாட்டு இலந்த பழம், வெல்லம், மிளகாய் இதில் போட்டு இனிப்பும் இருக்கும், காரமும் இருக்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இந்த சுவை எல்லா சுவையும் இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த எச்சில் சுரப்பு வந்து அதிகமாக இருக்கும். எச்சில் சுரக்கும் போது முக்கியமாக நம்ம செரிமானத்துக்கே நம்மளோட எச்சில் தான் வந்து ரொம்ப முக்கியமான காரணம். வாயிலேயே ஜீரணமாகிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாயில ஜீரணமானதான் வயிற்றுல போய் அது வந்து முழுசா ஜீரணமாகும். வாயில நல்லா நம்ம சுவைச்சு சாப்பிடும்போது தான் அந்த உணவு வந்து எதுவுமே நம்மளுக்கு நன்மை பயக்கும். அப்போ அந்த சுவைச்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு எச்சில் முக்கியமாக வேணும். அது அதிகமாக சுரக்கணும் அப்படின்னா நம்ம இதில் இந்த மாதிரி அறுசுவை உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை சாப்பிட்ட உடனே நல்லா டைஜஷன் ஆகும். எதை சாப்பிட்டீங்கனாலும் இதை சாப்பிட்ட உடனே நல்ல சாப்பிட்டது எல்லாமே நல்ல ஜீரணமாகிற உணர்வை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நம்மளை அது காண்டாக்ட் பண்ணணுன்னா நான் www.nansuvai.comங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் எல்லா வெரைட்டிஸுமே தெரிஞ்சுக்கலாம். 9789454225ங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அதுலேயே வந்து ரிப்ளை கொடுத்துருவோம். நன்றி.